ஹலோ ஹலோம்மா, ஏய் அங்கிட்டீங்க பா, இங்கே வா, அண்ணன்ட்டு வா, அண்ணன்ட்டு வாம்மா. ஹலோ இங்கே வா, அங்கே என்ன பண்ணுறீங்க வா, இங்கே ஏன் கோவமா? ஹலோ இங்கே வா, போடுற பாருங்க. என்னவா இருக்காங்க? அல்ல என்ன இருக்கு? என்னங்க பார்த்துட்டு இருக்கிற? பூனை ஏதாவது வருதா இல்லை நாய் ஏதாவது போதா அப்படின்ட்டு எட்டி பார்த்துட்டு இருக்கா. பழைய வீடுனா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வாடகை வீட்டில் இருந்தது கொஞ்சம் நல்லா இருக்கும் போய் பார்க்கறதுக்கு வெளியே எட்டி. இங்கே ஜெயில் மாதிரி அடைச்சி போட்டாச்சு. கேட்டே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. ஹலோ ஹலோ இங்கே வா, ஹெலன் இங்கே வாடி, வாடி. ஹலோ இங்கே பாருமா, இங்கே பாரு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை பாரு. ஓய் இங்கே ஃப்ரெண்ட்ஸுங்களை பாரு, ஃப்ரெண்ட்ஸுங்களை பாரு. அல்ல தங்க பிள்ளைமா, தங்குட்டி தானே, தங்குட்டி தானே நீ. உக்காரு, சரி உக்காரு, போலாமா? ஆ ஹலோ இரு, ஹலோ. சரி அம்மாலாம் வந்துட்டாங்கம்மா, போகலாம். கீழே போகலாம், கீழே போகலாமா?
போங்க.
ஹலோ பா
போ, குடிங்க கட்டிடுச்சு.
பா. ஏன் வந்துட்டேன்? கொஞ்சம் நேரம் இருக்கலாம். என்ன ஆள் பார்க்குற போய் எட்டி?
அவ அவ விஷயத்துல கரெக்டா இருப்பா.
ம், சரியான ஆள் தானே நீ.
கேட் கூட்டிட்டு போறது போதும் சார்.
ஹலோ இரு, கேட் பிடிக்கலாம். ஓய் குண்டு பிள்ளை, குண்டு குழந்தை. ஹலோ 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 குட்டிமா, தங்க பிள்ளைங்க. ஏ குட்டுகளே, ஏ குட்டு, கொஞ்சம் வராட்ட வச்சுடாடே. ம் இல்லையா? கொஞ்சம் அப்போ வாட்டையாட்ட ஆரம்பிச்சிரு தானே? ம் ஏன்டா தங்கா விளாண்டுட்டே இருக்கு தானே? கால்கிட்ட பூந்துக்கா, கால்கிட்ட பூந்துக்கா, கால்கிட்ட பூந்துக்கா.
குண்டாதவா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பட்டுக்குட்டி அழகாக உட்காந்துக்கிட்டா. ஹலோ ஹலோ குட்டி திரும்பிக்கிட்டா. கேமரா வந்தால் அவளுக்கு பிடிக்காது இல்லையா? ஹலோ. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு பாய்.